இந்த மூணு விஷயம் தான் பெரும்பான்மையான நேரங்கள்ல நம்ம மன உளைச்சலுக்கு காரணமா இருக்கும். ஒண்ணு, மத்தவங்க நம்ம நினைக்கிற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, எதிர்பார்க்கறது. ரெண்டாவது, அடுத்தவங்களுடைய சொல்லாலேயோ செயலாலேயோ நம்ம காயப்படுறது. மூணாவது, அடுத்தவங்களுடைய வாயில நம்ம வாழணும்னு நினைக்கிறது. அதாவது அடுத்தவங்களுடைய நல்ல பேருக்காகவும் நல்ல அபிமானத்துக்காகவும் அபிப்பிராயத்துக்காகவும் நம்ம வாழ்க்கையை வாழ்றது. இந்த மூணுமே நடக்காம போறப்ப, இல்ல அது கிடைக்காம போறப்ப, இல்லனா அதுக்கு எதிர்மறையா நடக்கிறப்ப நம்ம பெரும்பான்மையான நேரங்கள்ல மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். ஆனா விஷயம் என்னன்னா, இந்த மூணுத்துக்கும் ஒரு சிம்பிளான தீர்வு இருக்கு. அது என்னன்னு சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மூணுத்துக்கும் உள்ள ஒத்துமையை கவனிச்சீங்கன்னா, இந்த மூணுத்துலயுமே அடுத்தவங்களால நம்ம காயப்படுறதுதான் அதிகமா இருக்கு. அடுத்தவங்கன்னு நான் இங்க சொல்றது யாரா வேணாலும் இருக்கலாம். அதாவது சொந்தக்காரவங்க அல்லது ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா உங்க கூட வேலை பார்க்கறவங்க, இந்த மாதிரி. சரி, அதுக்கான தீர்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன இந்த அடுத்தவங்களெல்லாம் நீங்க போய் மாத்த முடியுமா? எத்தனை பேர் மாத்துவீங்க? பத்து பேரை, இருபது பேரை, ஐம்பது பேரை, ஆயிரம் பேரை? எவ்வளவு கஷ்டம். சோ சிம்பிளான தீர்வு உங்களை நீங்க மாத்திக்கிறது மட்டும்தான். நான் என்ன ஏன் மாத்திக்கணும்? நான் கரெக்டா தானே இருக்கேன், அடுத்தவன் தானே தப்பு செய்யறான், எனக்கு என்ன தலைவிதியா என்ன நான் மாத்திக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க மன உளைச்சல் இல்லாம நீங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களை தான் நீங்க மாத்திக்கணும்.